அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை அநேக நேரங்களிலே சிதறடிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, சின்னாபின்னமாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. வெளிப்புறமாய் நாம் நல்லா இருந்தாலும் இருதயமானது சுக்குநூறாய் மாறக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவர் உன்னை தேடி வருகிறேன் என்று சொல்லுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்க அவைகளில் ஒன்று சிதறி போனால் அவன் மற்ற தொண்ணூத்தொன்பது ஆடுகளையும் மலைகளில் விட்டு போய் சிதறிப்போனதை தேடாமல் இருப்பானோ? அல்லேலூயா. சிதறிப்போன அந்த ஆட்டை தேடாமல் இருப்பானோ? இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதை தேடி போய் கண்டுபிடிப்பான் இல்லையா? கண்டுபிடித்த பின்பு அந்த தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகள் இருக்கிற சந்தோஷத்தை காட்டிலும் அவனுக்கு கண்டுபிடித்த அந்த தொலைந்து போன சிதறடிக்கப்பட்ட சின்னாபின்னமாக்கப்பட்ட அந்த ஆட்டை கண்டுபிடித்த உடனே அந்த தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளுடைய சந்தோஷத்தை காட்டிலும் இந்த தொலைந்து போன சிதறி போன இந்த ஆட்டின் நிமித்தம் உண்டாகிற சந்தோஷம் அவனுக்கு அதிகமாக இருக்கும் அல்லவா? இப்பவும் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் சந்தோஷம் அடைய போகிறேன், நான் சந்தோஷம் அடைய போகிறேன் உன் நிமித்தமாக, உன் நிமித்தமாக. நீ இப்போ துக்கமா இருக்கிற, நீ சிதறடிக்கப்பட்டிருக்கிற, நீ துரத்தப்பட்டிருக்கிற, எல்லாராலும் வெறுக்கப்பட்டிருக்கிற, உன் தாய் தகப்பன் உன்னை மறந்து போன சூழ்நிலையிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற. ஆனா கர்த்தர் நான் சொல்றேன், உன்னை தேடி வருகிறேன், உன்னை தேடி வருகிறேன். சகேயு வீட்டுக்குள்ளாக ஆண்டவர் கடந்து போனார். அவரா கேட்டுக்கிட்டு போனார், தேடி போனார். சகே, இன்றைக்கு உன் வீட்டிலே நான் தங்க வேண்டும் என்று சொன்னார். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் தேடி வருகிறார். காரணம் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? அவர் உன்னை தோள் மேலே சுமக்கும்படியாக, உன்னை மந்தையிலே சேர்க்கும்படியாக, உன்னை ஆசீர்வாதத்துக்குள்ளாய் நடத்தும்படியாக உனக்காக ஆண்டவர் தேடி வருகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த தேவனை ஏற்றுக்கொள், அந்த இயேசுவை ஏற்றுக்கொள், அந்த நல்ல தகப்பனை ஏற்றுக்கொள். உன்னை கண்டுபிடிக்கும்படியாக வருகிறார். உன்னை கண்டுபிடிப்பார், உன்னை கரம் பிடிப்பார், உன்னை தோள் மேலே சுமப்பார், உனக்கு நல்ல போஷிப்பை கொடுப்பார், நல்ல அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நடத்துவார், வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். பயப்படாதே. யாரும் உன்னை தேடி வர்றாங்களே இல்லையோ, ஒருவேளை அவர்கள் எல்லாம் உன்னை மறந்து போயிருக்கலாம், மறுத்து போயிருக்கலாம், மறந்து மறுத்து போயிருக்கலாம், பல விதத்தில் உன்னை தூக்கி எறிந்து விட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நான் உன்னை தேடி வருகிறேன். இந்த சத்தியத்தை கேட்கிற என் அன்பு மகனே, மகளே, இயேசு உன்னை தேடி வருகிறேன் என்று சொல்லுகிறார். சந்தோஷமாயிரு. சிதறடிக்கப்பட்ட உன் வாழ்க்கையை கர்த்தர் சீர்தூக்கி பார்க்க போகிறார். ஆமென். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சிதறடிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆடுகளையும் தேடி கண்டுபிடித்து மந்தையிலே சேர்ப்பீராக. நீர் அப்படி சேர்ப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரே மேய்ப்பனாகிய உம்மோடு கூட ஒப்புரவாக செய்யும். ஆண்டவரே, இந்த உலக பிரகாரம் வைத்திருக்கிற மேய்ப்பர்களாக இருக்கிற எங்களோடு கூட ஒப்புரவாக கர்த்தர் கிருபை செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு மகள் ஷாமிலிக்காக நான் செபிக்கிறேன். அன்பு மகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். இந்த நாளிலே யாரெல்லாம் பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். மகளை விசேஷமாய் ஷாமிலியை நான் ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக, சபை போதகர்களுக்காக செபிக்கிறேன். சிதறடிக்கப்பட்ட ஆடுகளை ஆண்டவரே மேய்ப்பனிடத்திலே கொடுத்து மந்தையிலே சேர்ப்பீராக. சேர்த்து வழி நடத்தும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.